அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து சமையல் ரூமில் இருக்காங்க. நானே உனக்கு இன்னைக்கு சமைச்சு தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. சப்பாத்தி சென்ன மசாலாலாம் செஞ்சு கொடுக்குறாரு. சாப்பிடு அபி, நல்லா இருக்கான்னு பாரு, எப்படி சூப்பராக டேஸ்ட்டாக பண்ணியிருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொடுக்குறாரு. அதையும் அபி அப்படியே வாங்கி சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு வந்து உட்கார்றாங்க. அவங்களுக்கு வாமிட் வருது. அப்படியே போகிறாங்க. என்ன அபி என்னாச்சு அப்படின்னு கேட்குறாரு. இல்லைங்க எனக்கு சென்ன மசாலா பிடிக்காது, நீங்கள் ஆசையாக பண்ணி கொடுக்குறீங்க, அதனால தான் நான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ என்ன அபி, சரி இரு இரு, உனக்கு நான் போயிட்டு ஏதோ சீரகம் இதெல்லாம் போட்டு கொண்டு வருவல்ல ஒரு வெந்நீரில், அதை நான் பண்ணி கொண்டு வரட்டுமா உனக்கு அப்படின்னு கேட்குறாரு. இல்லைங்க இல்லை பரவாயில்ல பரவாயில்ல, எனக்கு அதுவே சரியாயிடும் அப்படின்னு அபி சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன என்ன சொல்லணும்? அந்த நாள் வரப்போகுது. எந்த நாள்? என்னங்க பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் சொல்கிறது எனக்கு எதுவுமே புரியல அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அபி உங்ககிட்ட நான் காதலை சொல்கிற நாள் சீக்கிரமாக வரப்போகுது அபி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ளேயே நினைக்கிறாரு. ஆமாம் அங்கே இருக்க கிஃப்ட்டை நீ ஏன் ஓப்பன் பண்ணியே பார்க்க மாட்டுற அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கேட்குறாரு. அது யார் பண்ணாங்கன்னே தெரியல, அதனால தான் நான் எடுக்கலை அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஐயோ பாரு அபி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கட்டாயப்படுத்துறாரு ராகவ். அப்போ அபி யோசிக்கிறாங்க, ஓ இவர் தான் நமக்கு கிஃப்ட் அனுப்பியிருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. எதுவுமே பேசவே இல்லை. எல்லாருமே சேர்ந்து டைனிங் டேபிளில் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிடும் போதுட்டு ஃபோன் வருது. ஆகாஷ்க்கு அட்டன் பண்ணி பேசுகிறாரு. ஜீவான்ற ஒரு அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறாரு, டேய் பைக் ரேஸ் வரப்போகுதுடா, எல்லாமே நீ கலந்துக்கணும் அப்படின்னு. சரிடா சரிடா, ரொம்ப சந்தோஷம்டா, கண்டிப்பாக நான் கலந்துப்பேன் அப்படின்னு ஃபோனில் பேசுகிறாரு. அதை எல்லாருமே கேட்குறாங்க. அனு சொல்கிறாங்க, ஐயோ ரேஸ்லாம் வேணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சுந்தரியும் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, ஐயோ ரேஸ்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. யார் பேச்சுமே ஆகாஷ் கேட்கவே இல்லை. இங்கே பாரு ஆகாஷ், நீ கலந்துக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இரு அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படியே கோவமாக வருது முரளிக்கு, எப்படியாவது எப்படியாவது அபி ராகவ் ரெண்டு பேரும் சேரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டென்ஷனாக இருக்கார். இங்கே பாரு, நீ எதுக்கு இப்போ டென்ஷனாக இருக்க? நான் லாவண்யா கிட்ட எல்லாத்தையுமே சொல்லிட்டேன், கண்டிப்பாக அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர மாட்டாங்க, அவங்க காதலை வெளிப்படுத்தவும் மாட்டாங்க அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே முரளிக்கு கோவமாக வருது. உண்மையாவா உண்மையாவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆமாம் எல்லா ஏற்பாடும் நான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே நினச்சி பார்க்குறாரு ராகவ், அப்படியே கழுத்து நினச்சி கொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரியோட கழுத்து பிடிக்கிறாரு. ஐயோ நீ என்ன என்னோட கழுத்து பிடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பதறாங்க. இல்லை எனக்கு ராகவ் மாதிரி உங்களை பார்த்தா தெரிஞ்சது, அதனால தான் உங்கள் கழுத்தை பிடிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி ஒரு மாதிரி கோவமாக பேசுறாரு. ஐயோ நீ என்ன சாகடிச்சிருவ போல இருக்கே, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து போகிறாங்க. ராகவ் அபி கிட்ட சொல்கிறாரு, காஸ்டியூம் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, நீ நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ அந்த ஷூட்டிங்கை நான் வரலங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ வரலன்னா நான் வேற ஒரு மாடலை ஏற்பாடு பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. வேண்டாம் வேண்டாம், உங்கள் கூட யாரையும் நான் நடிக்க விட மாட்டேன், உங்களை சந்தோஷமாகவே இருக்க விட மாட்டேன், நானே நடிக்கிறேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரி சரி, நான் யாரு கூட நடிக்கிறது உனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ராகவ் மைண்ட் வாய்ஸில் அப்படியே பேசிக்கிறாரு. அதே மாதிரி அபி போகிறாங்க, காஸ்டியூம் எல்லாமே போட்டுட்டு சூப்பராக அங்கே நடிக்கிறதுக்காக போகிறாங்க. லாவண்யா பார்க்குறாங்க, பார்த்தோன்னே அப்படியே கடு பார்க்குறாங்க, இவளை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மயக்க மருந்து மாதிரி ஒரு டவல் அப்படியே அங்கேயே வச்சிடுறாங்க. என்ன இது ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே எடுத்து வாசனை நல்லா இருக்கே அப்படின்னு அப்படியே ஸ்மெல் பண்ணுறாங்க. அப்படியே மயக்கம் வந்துடுது. அவங்கள கூட்டிகிட்டு போய் ஒரு ரூமில் வச்சுட்டு அப்படியே துணியெல்லாம் போத்தி லாவண்யா விட்டுறாங்க. அங்கே அபி எல்லாருமே தேடுறாங்க, காணோம் அப்படின்னு சொல்லிட்டு.